மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த ஒரு வடிவேல் ஒரு படத்தில் மிருகதோஷம்னு ஒன்று உண்டு. மிருகதோஷம். ஒரு புல்லட்டு பாண்டி வரேன் ஏற்ற மாதிரியா வர, இனிமேல் பிச்சை எடுத்து பிஸ்கட் திம்பியா, அந்த யானையை போட்டு அடிப்பார். ஒரு நாள் அந்த யானைக்கு ஒரு டேர்ன் வரும், நீ அவன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த யானை துரத்தும். ஏய் இவன் யாருடா அண்ணே, அன்னைக்கு நீங்கள் அடிச்சிங்களே அந்த கேரக்டர். ஏன்னா ராகு 12ஆம் வீட்டில் இருக்கும்போது தேவையில்லாத வதந்திகள், கிசுகிசுக்கள் போன்றவற்றை உருவாக்குவார். என்னை யார் வேணா எதிரி நினைச்சிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் அடிக்கடி சொல்வேன் இந்த டைலாக், நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. டிஸ்ட்ராக்ஷன்ஸை அலோவ் பண்ணாதீங்க. அது குடியா இருக்கலாம், அது சண்டையா இருக்கலாம், தேவையில்லாத வெட்டி விஷயமா இருக்கலாம், இது போன்ற விஷயமாவும் இருக்கலாம், வதந்திகளா இருக்கலாம். கோர்ட்டு கேஸு, கட்ட பஞ்சாயத்து, போலீஸு போன்ற பிரச்சனைகள் வந்து செல்லும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் கடந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா குரு அதை பார்க்கிறார். குரு சண்டால யோகம் ஏற்பட்டு அதில் வின் பண்ணுவீங்க. ஒருத்தர் வந்து உங்கள் பட்டறையில் அம்பு தயாரிக்கிறார்கள், உங்களுக்கு எதிராக அம்பு தயாரிக்கிறார்கள், நன்றி. நீங்கள் பதிலுக்கு அம்பு தயாரிக்க கூடாது, அதற்கு பதிலாக கவசங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். பதிலுக்கு பதில் அம்புகள் தயாரிக்காதீர்கள், மாறாக அன்பு செய்யுங்கள், எல்லாம் சரியா. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. 2025 Rahu Ketu Peyarchi பலன்கள் வருகின்ற மே 18ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் ஆக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்துவிடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 12ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு, 6ஆம் இடத்துல வரக்கூடிய கேது. 12ஆம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவானால் என்ன ஏற்படும் என்றால், 12ல் ராகுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு பழைய கேஸெல்லாம் எடுத்து வெளியே போடுவாங்க. பழைய கேஸ், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எடுத்து வெளியே வெளியே போடுவாங்க. இதெல்லாம் வந்து மறக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த கேஸெல்லாம் வெளியே வரும். பழசு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஒய்ஃபை அடித்தது, அவங்க வீட்டில் சொன்னது, பழைய வீணாக போன கேஸெல்லாம். இந்த ஒரு வடிவேல் ஒரு படத்தில் மிருகதோஷம்னு ஒன்று உண்டு. மிருகதோஷம். ஒரு புல்லட்டு பாண்டி வரேன் ஏற்ற மாதிரியா வர, இனிமேல் பிச்சை எடுத்து பிஸ்கட் திம்பியா, அந்த யானையை போட்டு அடிப்பார். ஒரு நாள் அந்த யானைக்கு ஒரு டேர்ன் வரும், நீ அவன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த யானை துரத்தும். ஏய் இவன் யாருடா அண்ணே, அன்னைக்கு நீங்கள் அடிச்சிங்களே அந்த கேரக்டர்.
பழைய கேஸ் இதெல்லாம், இந்த பழைய கேஸெல்லாம் உங்களை துரத்தும். ஸோ அப்போ என்ன பண்ணும், பழைய கேஸ் யாராவது பேசுனாங்கன்னா பழசெல்லாம் பேச வேண்டாம், ஆக வேண்டியது பேசுங்க என்று சொல்லி கடந்து செல்லுங்கள். ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்கள் பழைய தவறுகள்லாம் ரைட்டு ரைட்டு ரைட்டுன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதனால் எதிராளி இரிட்டேட் தான் ஆவாங்க. அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா அமைதியாக கேட்டு அப்படியா, சாரி, I'm sorry ஃபாதர்ன்ட்டு போயிடுங்க. ஏன்னா ராகு 12ஆம் வீட்டில் இருக்கும்போது தேவையில்லாத வதந்திகள், கிசுகிசுக்கள் போன்றவற்றை உருவாக்குவார். எங்கிட்ட கூட கேட்டிருக்காங்க, உங்களை பற்றி நிறைய வதந்திகள் வருகிறதே, கிசுகிசுக்கள் வருகிறதே. நான் சொல்லுவேன், அப்படியா, என் புகழுக்கு அது போதாது. சமீபத்தில் இது முன்னொரு காலத்தில் இது வந்து ஒரு புகழ்பெற்ற கவிஞர் சொன்னார் டைலாக் இது, உங்கள் புகழுக்கு, என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது உங்களை பற்றி சொன்னாங்கன்னா அவ்வளோதான் சொல்கிறாங்களா, வேறு எதுவும் சொல்லையா அப்படி என்று கேளுங்க. ஜாலியாக எடுத்துக்கோங்க கிசுகிசுக்களை. சில விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா நிம்மதி போயிடும். ஸோ இப்போ ஆறாம் இடத்து கேது என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், சத்துருக்களை உண்டாக்குறார். சத்துருக்களை ஜெயிக்கிறதுக்கான காரணியாகவும் அமைகிறார். உடம்பை போட்டு படுத்திகிட்டே இருப்பார். அப்போ ஆறாம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை ஜெயிக்கின்ற ஒரு வேகத்தை தருகிறார். நண்பர்களே, என்னை யார் வேணால் எதிரி நினச்சிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் அடிக்கடி சொல்வேன் இந்த டைலாக், நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. என்னை யார் வேணால் எதிரி நினச்சிட்டு போ, எழுத்து விட்டு குழந்தை கூட என்னை எதிரின்னு தான் நினைக்குது. போகும்போதெல்லாம் அது ஏதாவது தப்பு பண்ணால் அதை கண்டிக்கிறேன், அது பார்வையில் நான் எதிரி, அதுக்காக எனக்கு அது எதிரியா? நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அதுதான் எனக்கு எதிரி. இதை மனசில் வச்சுக்கோங்க. தேவையில்லாததுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்க. நான் அடிக்கடி என்னோட பதிவுகளில் நான் அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயங்கள் ஒன்றா தான் இருக்கும். எல்லா ஊடக வர்றவங்க எல்லாரும் கேட்டு பாருங்க. நான் ஒன்றே ஒன்று தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், டிஸ்ட்ராக்ஷன்ஸை அலோவ் பண்ணாதீங்க. அது குடியாக இருக்கலாம், அது சண்டையாக இருக்கலாம், தேவையில்லாத வெட்டி விஷயமா இருக்கலாம், இது போன்ற விஷயமாகவும் இருக்கலாம், வதந்திகளாக இருக்கலாம். ஸோ வதந்திகளுக்கு கூட இடம் கொடுக்காதீங்க. வதந்தியா பேசினா பேசிட்டு போ, ரைட், எனக்கு வேலை இருக்குது. ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கிட்டே இருங்க, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, பேசிட்டு போ, பண்ணுறியா பண்ணிட்டு போ, எனக்கு வேலை இருக்குது. ஆறாம் இடத்துல கேது பகவான் வரும்பொழுது சத்துருக்களை நிறைய உண்டாக்குறார். அந்த சத்துருக்களை ஜெயிக்கிற சக்தியும் கொடுப்பார். ஆனால் சத்துருக்களை பார்த்து பயப்படாதீங்க. சார் நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு சத்துருக்கள் தன்னால் வருவாங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்க, அதனால சத்துருக்கள் இருப்பாங்க. If you are too honest then you are going to face many many problems. திருட்டுத்தனம் பண்ண தெரிஞ்சிருந்தால் நம்ம லைஃப்பில் என்றைக்கோ பெரிய ஆளாக இருப்போம். நமக்கு பண்ண தெரியலங்கிறதுனால தான் நம்ம டெய்லி இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி நீங்கள் பெருமைப்படுங்க, நீங்கள் இன்னும் தப்பு பண்ணலை, அதனால் சந்தோஷப்படுங்க. இந்த நிறைவே போதும். தைரியமாக படுத்தா தூங்கணும், எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல். அதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வரம். வாழ்க்கையினுடைய வரம் என்ன? எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தூங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரம். ஆறாம் இடத்துல கேது பகவான் வரும்பொழுது சத்துருக்கள் எல்லாம் ஜெயிக்கிறீங்க. 12ஆம் இடத்து ராகு வரும் பொழுது கோர்ட்டு கேஸு, கெட்ட பஞ்சாயத்து, போலீஸு போன்ற பிரச்சனைகள் வந்து செல்லும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் கடந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா குரு அதை பார்க்கிறார். குரு சண்டால யோகம் ஏற்பட்டு அதில் வின் பண்ணுவீங்க. ஆனால் நீங்களாக ஒரு விஷயத்தை பெருசுபடுத்தாமல் இருங்க. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தவிர்த்திருந்தால் அந்த சண்டை வந்திருக்காதுன்னு 4 பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. சார் அவன் ஏதோ பேசுகிறான் சார், நீங்கள் நகர்ந்து வந்திருக்கலாம்ல, நின்று ஏன் பதில் சொல்கிறீங்க, உங்கள் தரமும் அவன் தரமும் ஒன்றா பாருங்கள், உங்கள் மானம் தானே போச்சு என்று சொல்வார்கள். அதனால் மீனராசிக்காரர்கள் ராகுகேது பயிற்சினாலே நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். தேவையில்லாத அம்புக்கள் வந்தால், ஒருத்தர் வந்து உங்கள் பட்டறையில் அம்பு தயாரிக்கிறார்கள், உங்களுக்கு எதிராக அம்பு தயாரிக்கிறார்கள், நன்றி. நீங்கள் பதிலுக்கு அம்பு தயாரிக்கக்கூடாது, அதற்கு பதிலாக கவசங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள், அவ்வளோதான். பதிலுக்கு பதில் அம்புகள் தயாரிக்காதீர்கள், மாறாக அன்பு செய்யுங்கள், எல்லாம் சரியாகும்.
மீன ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகு கேது பயிற்சியினால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? 12ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் ராசிக்கு வந்துட்டார், மீன ராசிக்கு வந்துட்டார். அதே போல் ராசியில் இருந்த ராகு பகவான் இப்போ என்ன பண்ண போறாரு? 12ஆம் இடத்துக்கு செல்ல போறார். இதுவே பெரிய மாற்றம். எல்லாருமே 7.5 ஜென்ம சனி, இது ஒரு பக்கம் பயத்தோடு இருக்கும்போது 12ஆம் இடத்துக்கு ராகு, 6ஆம் இடத்துக்கு கேது. இந்த இயக்கம் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு நன்மையாக இருக்க போது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒரே ஒரு மீனராசிக்காரங்களை பற்றி, உங்களை பற்றி ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய ஆழ் மனதில் உள்ள செயல்பாடுகளை புரிந்து கொண்ட நபர்கள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் அவ்வளோ தூரம் உங்கள் மனசுக்குள்ள ஆசைகளையும் எண்ணங்களையும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுருப்பீங்க. நீங்கள் வெளிப்படையாக சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு பயணித்தவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. கற்பனை ஆற்றல் உங்கள்ட்ட ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் உங்கள் கற்பனை ஆற்றலை யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அதாவது பெண்களாக இருந்தால் குடும்பத்தில் மகாலட்சுமி வந்துட்டான்னு தான் சொல்லணும். மீனராசி பெண்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா மகாலட்சுமி அவங்க வீட்டில் ஐக்கியமாயிருக்காங்க. மீனராசி பெண்ணை ஒரு நபர் கல்யாணம் முடிக்கிறாங்கன்னா மகாலட்சுமி அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ட்ராவல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வலிமை உண்டு. அதே போல் மீனராசியில் உள்ள ஆண்கள் பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குற நபராக இருப்பாங்க. பாடம்னா வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்பீங்க. ஒரு தவறு என்ன, சரி என்ன, எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆற்றலை நீங்கள் இயல்பாகவே சிறப்பாக கற்றுக் கொடுக்கறதுல உங்களை மிஞ்ச யாரும் கிடையாது. ஆனால் என்ன, உங்களை புரிஞ்சு கொள்ள இங்கே யாரும் கிடையாது. இதுதான் உண்மை. தேவையை ஃபுல்லாக வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு தேவையில்லை போடான்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த செயல்பாடு தான் உங்களுக்கு கடந்த காலங்களில் அதிகமாக நடந்திருக்கும். கடந்த ஒரு 1.5 வருஷமாக நம்மளுடைய மீனராசிக்காரங்க திருமணம் சம்பந்தப்பட்ட உறவில் பட்ட பாடு பெரும்பாடு, ரொம்ப போராடிட்டீங்க. நீங்களும் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்துட்டீங்க. கணவர் புரிஞ்சுக்கிருவாங்கிறக்காண்டி காலில் விழாத குறைய கெஞ்சி பார்த்துட்டீங்க. மனைவி புரிஞ்சுக்கிருவாங்கிறக்காண்டி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போயிட்டீங்க. நோ சான்ஸ், ஏமாற்றம் தான். உங்களுக்குள்ளே உள்ள சின்ன பிரச்சனையை கூட கூட உள்ளவங்க பெருசாக்கி ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏண்டா இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரிசலை கொடுத்துருப்பாங்கங்கிறது நிதர்சனமான உண்மை. நட்புங்கிற உறவு உங்களை வச்சு செஞ்சதுன்னு தான் சொல்ல முடியும். மீனராசிக்காரங்களை அந்த 1.5 வருஷமாக வச்சு செஞ்சதில் கணவன் மனைவி உறவும் நட்புங்கிற உறவும் தான் ரொம்ப ரொம்ப தாக்கம். உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லுவோம்லாம், உறுதியாக சொல்லலாம். அதே போல் நம்மளுடைய மீன ராசியில் காலில் அடிபடாத நபர்கள்ங்கிறது கம்மியாக தான் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் கரெக்டாக ஓட்டிகிட்டு போனேன், பர்ஃபெக்டாக இருந்தேன். இந்த 1.5 வருஷத்தில் நான் போனது சரியான பாதையாக இருந்தாலும் வர்றவன் தவறாக வந்து என்னையே இடிச்சுட்டு என்ன வஞ்சிருப்பான். ஸோ இதுதான் ஆப்போசிட் பார்ட்டி. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்கள் கரெக்டாக இருந்துக்கீங்க, நீங்கள் கரெக்டாக தான் வண்டியில் போயிருப்பீங்க, டேர்னிங்கில் நீங்கள் ஹாரன் கூட அடிச்சிருப்பீங்க. ஆனால் ஹாரனே அடிக்காமல் குருட்டுத்தனமாக வந்தவன் உங்களை இடிச்சு போட்டு உங்களை திட்டுவான், உங்க கூட சண்டை போடுவான். இது நடந்திருக்கும் பல பேருக்கு. சில பேர் வீட்டுக்குள்ளேயே வலிக்கு விழுந்திருப்பாங்க. இதெல்லாம் கடந்த 1.5 வருஷத்தில் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஐயா நான் வலிக்கு விழலை, நான் வண்டி வாகனங்கள் அடிபடலை அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக உங்கள் பேரில் நகைக்கடன் வாங்கியிருப்பீங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தங்கள், டிப்ரெஷன்கள் எண்ணி எண்ணி ஏமாற்றத்தை சந்தித்தது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த விஷயங்களை ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்திருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறத மேலான கருத்துக்கள் மூலமாக கட்டாயமாக கீழே ஃபீட்பேக் கொடுங்க. ஸோ இப்போ எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது? 12ஆம் இடத்துல அமரப்போகின்ற ராகு பகவான் உங்களுக்கு என்ன இன்டியூஷன் கொடுக்க போகிறாரு? உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிற கேது பகவான் என்ன விஷயங்களில் உங்களுக்கு இன்டியூஷன் கொடுக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இவ்வளவு நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்திய, காயப்படுத்திய, மனதார பொருளாதார ரீதியாக உங்களை டிஸ்டர்ப் பண்ண, உங்களுடன் இருக்கும் நட்பாக இருந்தாலும் சரி அல்லது உறவுகளாக இருந்தாலும் சரி, இனிமே அந்த டிஸ்டர்பன்ஸை விட்டுட்டு வெளியே வருவாங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. தன்னுடைய தவறான செயல்பாடுகளை உங்கள்கிட்டே சொல்லி மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பிரிஞ்சிருவோம், வேண்டாம் அப்படின்னு நினச்ச உறவு கூட சேர்ந்துருவோம், அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் இனிமே.
வண்டி வாகனங்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட வலியும் வேதனையும் இனிமே குறையும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உறுதியாக குறையும் என்பது உண்மை. புதிய தொழில் தொடங்குவதற்காக நீங்கள் முயற்சிகள் எடுக்கும்போது அதில் வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவது ஓகே, ஆனால் அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பிரம்மாண்டமான விஷயத்தை எதிர்நோக்கி பயணிச்சிடக்கூடாது. ஸோ மேபி அப்படி பயணித்து லோன் வாங்கினீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. அதிக லோன் வாங்கினீங்கன்னா உங்களுடைய செயல்பாடை மீறி ஒரு பெரிய தொகையை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. கவனமாக செய்யுங்க. அதே போல் வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூர்களில் உங்களுடைய பேரும் புகழும் பரவுவதற்கான வாய்ப்புண்டு. இருந்த இடத்துலேருந்து ஜெயிச்சேண்டான்னு சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் யாரெல்லாம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்களோ உறுதியாக மீனராசிக்காரங்க பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றது. மீனராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபோசல், டீச்சர், பேங்க் துறையில் அதிகமாக பயணிப்பாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த டிபார்ட்மெண்ட்டில் அதிகமாக இருக்கிறது மீனராசி தான். ஒரு காலேஜ் அல்லது ஸ்கூலு, ஒரு பேங்கு, இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மீனராசியாச்சும் இருப்பாங்க. அந்த மீனராசி அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் குருவின் ஆதிக்கம் மூலமாக வெற்றி பெறும். மீனராசி அந்த இடத்துல இல்லைன்னா உறுதியாக குருவின் ஆதிக்கம் இயங்காது என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு இனி வரும் காலங்களில், அதாவது இந்த மே மாதத்துக்கு பிறகு நம்மளுடைய மீன ராசினியர்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஏன்னா கும்பராசிக்கு இப்போ தான் சொல்லி முடிச்சா அந்த கும்பராசி சேர்ந்து வருது. ஆனால் கும்பத்துக்கும் லாபம் உண்டு, மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிவிதமான லாபம், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதியதாக கடன் வாங்காதீங்க. மேக்சிமம் உங்களை யாராவது தூண்டுவாங்க, இந்த கடனை வாங்கு, இந்த கடனை வாங்கினேன்னா லோன் வந்து வாங்கி அதன் மூலமாக ஏதாவது செஞ்சிடலாம். செஞ்சிடாதீங்க, நோ சான்ஸ் அப்படின்றாங்க. எனக்கு கடன் வாங்க போகிறேன், நீ வந்து கையெழுத்து போட்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அப்படியா நீ கூப்பிட்றியா, எந்த ஊர் எங்கே இருக்கேன்னு கேளுங்க. அவன் சொல்கிற ஏரியாவிலேருந்து ஒரு 5000 கிலோமீட்டர் தள்ளி கூட சொல்லுங்கள், நான் அங்கெல்லாம் இருக்கேன், இல்லாட்டி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்க. தப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா 1.5 வருஷம் கழித்து நீங்கள் அந்த கடன் நீங்கள் கட்டுவீங்க, அவங்க கட்ட மாட்டாங்க. உங்கள் கிரகம் அந்த கடமையை செஞ்சிடும். செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுங்கள். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி எடுத்தீங்கன்னா அதில் முழு இன்வால்மெண்ட் காட்டுங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு உதவி என்று யாராவது வந்து செய்ய போகிறாங்கன்னா அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, அவங்களுடைய ஃபுல் செயல்பாடை உணர்ந்துக்கோங்க. யார் என்ன, அவங்க ஃபேமிலி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, உங்களுக்கு ஏன் உதவி செய்யணும்னு வராங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதற்காக உங்களுக்கு உதவி செய்ய வராங்க. ஸோ உதவி மூலமாக அவங்க எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல் கேட்டுக்கோங்க. ஸோ கேட்ட பிறகு என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் அதை செயல்படுத்துங்க. அவசரப்பட்டு கேட்காம செயல்படுத்திட்டீங்கன்னா, நான் இதை எதிர்பார்த்தா செஞ்சேன், நீ எனக்கு தள்ள, ஸோ you will go அப்படின்னு சொல்லி எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அதை லாக் பண்ணி வெளியே அனுப்பிட்டு அந்த இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அபிலாசைகளாக இருந்தாலும் அதற்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு, சில விஷயங்களில் ஒரு கோட்பாடு உண்டு. ஸோ அதை கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், வெற்றிகரமான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். புதிய கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்து விடுவது நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இயங்குகிறது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி காலங்கள், அதாவது ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்துல அமரும் பொழுது நீங்கள் என்ன கவனம், என்ன வழிபாடு செஞ்சால், என்ன பரிகார முறைகளை மேற்கொண்டால் வெற்றி பெற முடியும்? ஏன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சந்தித்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கால பைரவர் வழிபாடு செய்வது மூலமாக மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு. ஸோ வழிபாடுகளை இதை பின்பற்றுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு வயதான முதியவர்கள் அல்லது ஆதரவற்றவர்கள், கோயில் வாசலில் உங்களுக்கு உதவி கேட்டு நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முடிஞ்சளவு என்ன பண்ணுங்கன்னா உதவி செய்யுங்க. காலணி செப்பல் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கான ஒரு சின்ன தொகை கொடுங்க. எக்காரணம் கொண்டும் யாசகம் கேட்கும் மனிதர்களை வார்த்தைகளாலோ செயல்பாடுகள் மூலமாகவோ கஷ்டப்படுத்திடாதீங்க. கஷ்டப்படுத்தினா அதற்கான பலனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ முடிஞ்சால் உதவி செய்யுங்க. உதவி செய்ய உதவி செய்ய உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய சந்தோஷங்களையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பது உண்மை.
மீன ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் 12ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகியிருக்கிறாரு. கேது பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வந்திருக்கிறார். இந்த மீன ராசி அன்பர்கள் அனுபவித்த வேதனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், நாங்க பாட்டு எங்க வேலையை தானே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பிரச்சனைகளும் துன்பங்களும் எங்களை நோக்கி தான் படையெடுத்து வருதே தவிர வேற எங்கேயுமே போக மாட்டேங்குது. குடும்பத்துல ஒரு 5 நபர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த 5 நபர்கள்ல எங்களை தான் அதிகமா தாக்குது. இந்த மீனராசி அன்பர்களை தான் அதிகமாக இந்த கிரகங்கள் தாக்குதுன்ற அளவிற்கு இந்த மீன ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு பேரிழப்பை, அடுத்து பாத்தீங்கன்னா அவமரியாதை, அவமானங்கள், தன்மானத்தெல்லாம் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் அனுபவித்த வேதனைகள்ல இருந்து, நரக வேதனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மீன ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா மரண வேதனையை அனுபவிச்சிருப்பாங்க. மரண பயம்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம கடைசி காலத்துல போகும்போது ஐயோ நம்ம நல்லபடியா போய் சேரணுமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். வயது ஆக ஆக பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வலியும் வேதனையும் கூடயே பயணிச்சுக்கிட்டே வரும். ஆனா இந்த மீன ராசி என்பர்களுக்கு இப்பவே அந்த வலியும் வேதனையும் ஒரு மரண பயம், யாராவது நமக்கு ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியலையே, அந்த அளவிற்கு நம்மளுக்கு எதை எடுத்தாலும் ஒரு தொந்தரவுகள். நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு பிரிந்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வலியும் வேதனையும் அதிகப்படியாக இருந்த தருணம். அதாவது ஒரு இருண்ட குகைக்குள்ள ஒரு மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு வழி தவறி போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. இப்போ இந்த ராகு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதையை வழிவகுக்கக்கூடிய ஒரு நேரம். இருண்ட இடத்துல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எப்படி நமக்கு ஒரு நாகம் உடம்புல சுத்திருச்சுன்னா நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது, அதே மாதிரிதான் அந்த ராகு சந்திரன் மீது பயணிக்கும் போது நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாமல் அந்த அளவிற்கு அந்த ராகு நம்மளை கட்டுக்குள் வச்சிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு தருணம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ராசியிலிருந்து விலகி அந்த பெயர்ச்சி ஆகும் போது முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்கள் தொழில்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு அவமானங்கள், ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சும் அந்த பார்ட்னர்ஸ்னால அதிகப்படியாக ஏமாற்றப்பட்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் தான். அதுல இருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணம், உங்களுடைய எதிரிகள் அழியக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல வேலை செய்யறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் தான் உங்களுடைய ராசி, கடைசி ராசி. அதனால அந்த விரயஸ்தானத்துலதான் அந்த சனி பகவான் இருக்கிறாரு. அதனால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இழப்புகள் தான் அதிகமா இருக்குமே ஒழிய பெருமளவு பாதிப்புன்றது இந்த காலகட்டத்துல வராது. ஏழரை சனிக்காக நீங்க எதையுமே செய்யாம விட்டுறாதீங்க, எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காம விட்டுறாதீங்க. துணிஞ்சு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய தொழில்ல கிடைக்கிறதுக்கு உண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்னால அதிகப்படியாக தன்மானத்தை இழந்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களே இவங்களை அசிங்கப்படுத்தி பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறது. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த நபர்கள் எல்லாருமே இவர்களை தனியா விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாமே விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை நிவர்த்தி அடையும். கண்டிப்பா அந்த குடும்ப உறவுகள் உங்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். இந்த குடும்ப உறவுகள்னால எந்த அளவுக்கு நீங்க துன்பத்தை அனுபவிச்சீங்களோ அந்த அதே குடும்ப உறவுகள் மீண்டும் உங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி முழுமையான ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஏழரை சனி மட்டும்தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. மீதி கிரகங்கள் எல்லா கிரகங்களும் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கு. அதனால துணிஞ்சு முயற்சி செய்யுங்க. இந்த மீன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். மாணவ செல்வங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கடந்த காலத்துல நிறைய ஒரு தன்மானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது படிப்புலாம் வேஸ்டா போய் எங்கேயோ போய் நீங்க பரிதவிச்சு நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இத சொல்றதுக்கே பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப புண்பட்டு தான் நான் சொல்றேன். ஏன்னா மாணவ செல்வங்கள் தான் அதிகமாக இந்த மீனராசி என்பர்கள்ல பாதிக்கப்பட்டவங்க. அந்த மாணவ செல்வங்களோடு சேர்ந்து அந்த பெற்றோர்களும் தன்னுடைய தன்னிலை மறந்துதான் இந்த இடத்துல பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. சொல்லும் போதே உங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு வார்த்தைகள் இல்லாம தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கவலைப்படாதீங்க. உங்களுடைய அன்பு, உங்களுடைய நல்ல திறமை எல்லாமே இப்போ உங்களுக்கு வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு. உங்களுடைய பாசங்கள் நேசங்கள் எல்லாத்தையும் மறந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான நகர்வை நோக்கி பயணிங்கள் மாணவ செல்வங்களே. உங்களுக்கு உண்டான நற்பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா ஒரு ராகுவினுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுடைய இந்த மாணவ பருவத்துல வருது. ஒரு 18 வயசுல இருந்து ஒரு 25 வயசுக்குள்ள வருது அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம பலன் சொல்றதுக்கே நம்மளால ரொம்ப கஷ்டப்பட்டுதான் பலன் சொல்லுவோம். ஏன்னா அந்த எதுவுமே அறியாத வயது, இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்ற மாதிரியாக எதையும் அறியாத வயது, ஒரு துடுக்கான வயதுல இந்த ராகு பகவான் மிக அதிகப்படியான ஒரு மோசமான விளைவுகள் எல்லாம் கொடுத்திருப்பார். அதுலயுமே ராகு தசை நடக்குது, சனி தசை ராகு புத்தி நடக்குது, கேது தசை சனி புத்தி நடக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இப்ப இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணம். எதையும் பத்தி கவலைப்படாதீங்க. Past is past. இப்ப கடந்த கால நினைவுகளை முழுவதுமா மனதுல இருந்து எடுத்துருங்க. அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க மீனராசி அன்பர்களே. அந்த தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கையையும் முழு முயற்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு இடத்திற்கு பொண்ணு பார்க்க போனோம்னா அங்க நம்மள பொண்ணு பார்க்க வந்தோமா இல்ல அவமானப்படுத்தி பேசுறாங்கனாலே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு நம்மள ஒரு இல்ட்ரீட்டா ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்மளே எல்லா வேலையும் செஞ்சு விட்டு போயிடுவாங்க. அதே சமயத்துல ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டிருந்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களே போதும் பாதி கலைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஒரு முயற்சிகளையும் எடுத்துருவாங்க. எங்க இந்த ஒரு நல்ல இடம் கிடைச்சிருச்சுன்னா இவங்க குடும்பம் நல்லா வாழ்ந்துருமே அப்படின்ற மாதிரியாக இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அந்த திருமண முயற்சியில நிறைய தடைகள்லாம் இருந்திருக்கு கடந்த காலத்துல. இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். திருமண உறவுல பாத்தீங்கன்னா பந்தம், அதாவது கடந்த காலத்துல திருமணம் ஆயிருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அதுல ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்கும். நம்ம தெரியாம கல்யாணம் பண்ணிட்டோமா. சில பேர் பாத்தீங்கன்னா காதல் திருமணமே பண்ணிட்டாங்க. காதல் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா தானே இருந்தார், இப்ப பாத்தீங்கன்னா வேற மாதிரியா ரியாக்ட் பண்றாரு அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு கடந்த காலத்துல இருந்தது எல்லாமே இப்ப நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரம். கருத்து வேறுபாடுகள் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. மீன ராசியில இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், மீடியால இருக்கக்கூடியவர்கள், அடுத்து பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், நகைக்கடை தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல உயர்ந்த மாற்றத்தையும் உயர்ந்த ஒரு வாழ்க்கை தரத்தையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அலுவலக மாற்றம், அதாவது வேலை மாற்றம்ன்றது ஒரு முக்கியமா இருக்கு. யார் யாரெல்லாம் வேலை மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே செஞ்சுக்கலாம். செய்யறவங்க வெளிநாட்டுக்கு போங்க, இல்ல வெளியூருக்கு போங்க, வெளி மாநிலம் போங்க. இருக்கிற இடத்துலயே வேலை மாற்றம் செஞ்சுக்காதீங்க. செஞ்சுக்கிட்டீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதெல்லாம் அந்த ஏழரை சனி கொடுக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கோம்.